என் அன்பு குழந்தையே, எதுவுமே நடக்கவில்லை, நான் கஷ்டப்படுவதை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கின்றீர்களே அப்பா என்று நீ மனதில் யோசிப்பது எனக்கு தெரிகிறது. சந்தேகப்படாமல் அப்பா சொல்வதை முழுவதுமாக கேட்டால் இப்போது உன் வாழ்வில் என்ன நடக்கிறது என்பது உனக்கு புரியும். இந்த கஷ்டமும் துன்பமும் உனக்கு நிரந்தரமில்லை. துன்பம் இப்படியே உன் வாழ்க்கையில் இருந்திடாது. காலம் மாறும், உன் வாழ்க்கையும் மாறும் என்று நான் சொன்னபடியே வசந்த காலம் வரப்போகிறது. செல்லமே, உனக்கான வசந்த வாசலை அப்பா திறந்து வைத்து விட்டேன். நல்லது நடக்கும் என்று சொன்ன நான் அதற்கான வழிகளையும் உன் கண்களில் காட்டி உன்னை அதில் வெற்றி பெற செய்ய மாட்டேனா? நீ அப்பாவை பற்றி அறிந்து கொண்டது அவ்வளவுதானா? நிச்சயமாக நான் உன்னை நல்வழிப்படுத்துகிறேன். அதே வழியில் சென்று இப்பொழுது உன்னை வெற்றி பெறச் செய்யவும் போகிறேன். உனக்கான ஒன்று நடக்கவில்லை என்றால் நிச்சயமாக அதற்கு மேலான சிறந்ததை நான் உனக்கு கொடுக்க போகிறேன் என்று அர்த்தம். நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. தங்கமே, மகிழ்ச்சியோடே இரு. உன்னை நான் மறக்கவே இல்லை. உன் வேண்டுதலை நான் மறக்கவும் இல்லை தங்கமே. அதனால்தான் உனக்கும் சேர்த்து நான் போராடிக் கொண்டு இருக்கின்றேன். ஒவ்வொரு முறையும் காலம் கடந்து போய்க் கொண்டே இருக்கிறதே, இன்னும் நடக்காமா நடக்காதா என்று நீ வருத்தப்பட்டாய் அல்லவா? ஆனால் உன் அப்பா உனக்கான சிறந்ததுதான் செய்து கொண்டு இருந்தேன். உனக்கு பிடித்த மாதிரி உன்னோட வாழ்க்கையை வடிவமைத்து கொண்டே இருக்கின்றேன். அதனால் தான் இத்தனை நாட்கள் உனக்கு கிடைக்க வேண்டியது தாமதமானது. நீ என் மீது வைத்திருக்கும் உண்மையான அன்புக்கு நான் நிச்சயமாக பதில் சொல்வேன்.
உன்னுடைய மனவேதனைகள் எல்லாமே கூடிய விரைவில் உன் மனதை விட்டு விலகிவிடும். நீ நினைக்கின்ற எல்லாமும் நிச்சயம் நடக்கும். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன். நான் உன்மேல் வைத்திருக்கின்ற அன்பு ஒருபோதும் மாறாது. உன்மேல் அன்பு வைப்பவர்கள் அடிக்கடி மனம் மாறலாம். உன்னை ஏமாற்றுபவர்களை மறந்துவிட்டு மன நிம்மதியாக இரு. ஏனென்றால் நீ இழந்தது பொய்யான அன்பு கொண்டவர்களைதான். ஆனால் அவர்கள் இழந்தது உண்மையான உன் அன்பை அல்லவா? அதனால் உனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. உன் நிழலாக நான் இருக்கிறேன். நீ விரும்பியது, நீ ஆசைப்பட்டதை இந்த உலகமே எதிர்த்தாலும் உன்னுடைய விருப்பமும் ஆசையும் நியாயமாக இருந்தால் நிச்சயமாக உன் அப்பா அதை நானே செய்து தருவேன். உன்னை தேற்றுவதற்காக நான் சொல்லவில்லை, உண்மையாகவே சொல்கின்றேன். நிச்சயம் உன் வாழ்வில் நல்லது நடக்கும். இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வை கொடுக்க போகிறேன் செல்லமே. நீ விரும்பிய ஒரு விஷயத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று நான் நினைத்து விட்டேன். அதை நிச்சயம் உன்னிடம் ஆசையாக சொல்லி அதை நீ மகிழ்ச்சியோடு கேட்பதையும் சந்தோஷமாக பெற்று கொள்வதையும் பார்ப்பதற்காக உன் அப்பா ஏங்கிக் கொண்டு இருக்கிறேன். உன் பிரார்த்தனைகளுக்கும் வேண்டுதல்களுக்கும் அப்பா ஏற்கனவே செவிசாய்த்து விட்டேன். அது நிறைவேறும் நல்ல தருணம்தான் இன்று தங்கமே. என் பிள்ளையின் சிரிப்புத்தான் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். என் பிள்ளையின் கஷ்டமானது எனக்கு உண்டான கஷ்டம் போலத்தான். அதனால் அதை நான் நிச்சயமாக சரி செய்வேன். இப்படி நடந்து விடுமோ அப்படி நடந்து விடுமோ என்று நீயே உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. முதலில் உன் பயத்தை தூக்கி எறி. இந்த அழகான பொழுதில் நீ நினைத்த அத்தனை விஷயங்களும், நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு பலிக்கும். ஏனென்றால் உன் அப்பா இதை உனக்காகவே சொல்கிறேன். என் அன்பு பிள்ளையான உனக்கு என்ன தேவை என்கின்ற விஷயமும் உன் வாழ்க்கைக்கு சிறப்பாக அமையும் என்று உன்னை விட உன் அப்பாவிற்கு தெரியும் கண்மணி. உங்களில் பல பேர் உங்களது பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு வேண்டி எனக்காக காத்து கொண்டிருக்கும் சமயத்தில் அப்பா என் செல்ல பிள்ளையான உன்னை தேடி முதல் வாய்ப்பை உனக்கு கொடுக்க நீ இதுவரை எத்தனையோ இன்ப துன்பங்களை தாங்கிக் கொண்டும் உற்றார் உறவினர் பேச்சுக்களை கேட்டுக்கொண்டும் அவர்களை பொருட்படுத்தாமல் உன்னை ஏளனம் செய்தவர்கள் கண்முன்னே பொறுமையோடும் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையோடும் கொஞ்சமும் கோபப்படாமல் என்னை நம்பி காத்திருந்தாயல்லவா? அதற்காகத்தான் உன்னுடைய நல்ல செயல்களுக்காகவே தான் உனக்கு முதல் வாய்ப்பை கொடுக்க போகிறேன். தங்கமே, என் ஆலயத்தின் வாசலில் உனக்கான ஆசிர்வாதத்தை கொடுக்க காத்து கொண்டு இருக்கிறேன். உன்னுடைய கர்ம பலன்கள் உன்னை விட்டு நெடுதூரம் போய்விட்டது. இனி நீயே எதிர்பார்க்காத அளவிற்கு எல்லோரும் பார்த்து ஆச்சரியப்படும் அளவிற்கு உன்னை வாழ்க்கையில் உயர்த்த போகிறேன். உன் நிழலாக இருந்து உன் அப்பா உனக்கு அத்தனையும் கொண்டு வந்து சேர்ப்பேன். இனி எதை தேடியும் நீ போக வேண்டாம் செல்லமே. உன்னுடைய எண்ணமும் பிரார்த்தனையும் எல்லாமுமே நிறைவேறப் போகிறது. நீ என் உயிருக்கு உயிரான செல்ல பிள்ளை அல்லவா? என் உலகமே நீதான் என்கின்ற அளவிற்கு ஆகிவிட்டாய். உனக்கு நானே துணையாக இருந்து உனக்கு எல்லாவற்றையும் கற்பித்து நிச்சயம் உன் வாழ்க்கையில் ஜெயிக்க வைப்பேன். உன் கர்மாக்களை அழுதே தீர்த்து விட்டாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. உன் ஆழமான அழுத்தமான கண்ணீர் என் பாதங்களை நினைத்து விட்டது. நன்றாக வாழ்ந்தவன் கெட்டதும் இல்லை, துயரங்கள் எதுவும் நிரந்தரமும் இல்லை. அதற்கு கர்ம பலன்கள் ஒன்று மட்டும்தான் காரணம். எதுவரை போகுமோ போகட்டும், உன் அருகில் நான் இருக்கிறேன். ஒருபோதும் மனம் தளராதே. அனைத்தும் ஒரு நாள் முடிவிற்கு வந்து சேரும். வாழ்வில் கடந்து வந்த பாதையை நினைத்து கலங்காதே.
உன் கைகள் ஓங்கி இருக்கும் சமயத்தில் உன்னை உபயோகித்தும், ஓங்கிய உன் கை இறங்கியதும் உன்னை உதாசீனப்படுத்தி கீழே வீழ்த்தியும் அழகு பார்க்கும். இது காலத்தின் கட்டாயம். அனைவரின் மீதும் அன்பாக இருப்பதில் ஒரு சில விஷயங்களில் சோதனையாக முடிந்து விடுகிறது. உன்னிடம் அன்பாக பேசினால் போதும், கர்ணனை போல அனைத்தையும் கொடுத்து விடுகிறாய். பின்னர் வருத்தப்படுகிறாய். தேவைப்படும் சமயத்தில் வரும் உறவுகளும் சரி, நட்புகளும் சரி, உனது நிலை தடுமாறும் சமயத்தில் உனது அருகில் வரவே யோசிக்கும். ஏன் நிழல் கூட மறைந்துவிடும். கண்ணாடி போல பிரதிபலிக்கிறது உனது வாழ்க்கை. ஆனால் தைரியமாக இரு. எதை இழந்தாலும் எல்லாவற்றையும் திரும்ப பெறுவாய். உன் துன்பத்தை போக்க நான் இருக்கிறேன். எனக்கு ஆடம்பரமான பூஜைகள் தேவையில்லை. அன்பு மட்டுமே போதும். உன் பரிசுத்தமான அன்பில் மட்டுமே மயங்கி நான் உன்னோடு இருக்கிறேன். நினைத்தவுடன் எல்லா காரியமும் நடந்து விடுவதில்லை. அதற்கான காலம் நேரம் வரும்போது கட்டாயம் நடக்கும். உன் பிரார்த்தனைகளை என்னிடம் வைத்து விட்டாய். உனக்கான நல்ல நேரத்தை விரைவில் அளிப்பேன். அது வரையில் சற்று அமைதியாக இரு. என் நாமத்தையே உச்சரித்து கொண்டே இரு. உன் பாக்கிய காலம் நெருங்குகிறது. வீணாக தளர்வடையாதே. இரவுக்கு பின் பகலை தருகின்ற இறைவன், குளிருக்கு பின் வெயிலை தருகின்ற இறைவன் நிச்சயம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் இன்பத்தை தருவான். நாட்கள் பல கழிகின்றன என்று கவலை கொள்ளாதே. ஒவ்வொரு நாளையும் உன் வெற்றிக்கு படிக்கல்லாக நான் மாற்றி அமைக்கிறேன். யாரேனும் உனக்கு துன்பம் கொடுத்தால் பொறுத்துக்கொள். பின்வரும் இன்பம் பெரிதாக இருக்கும் என்பதை மறவாதே. நீ என் ஆசீர்வாதம் நிறைந்த செல்ல பிள்ளை. நான் உன்னுள் தான் வசித்து கொண்டு வருகிறேன். என்னை வெளியில் எங்கும் தேடாதே. நான் உன்னுடனே இருந்து வழிநடத்தி கொண்டுதான் இருக்கிறேன். நீ கவலைப்படாதே.
இந்த அழகான காலை வேளையில் சந்தோஷமான நிகழ்வுகளை மட்டுமே மனதிற்குள் சுமந்து கொண்டு இன்று நிச்சயமாக நினைத்த காரியம் நிறைவேறும். உன் மனதில் இருக்கின்ற எல்லா செயல்களுமே நல்லபடியாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்றைய பொழுதை இனிமையாக துவங்கு செல்லமே. நேற்றைய இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் மறந்துவிட்டு இன்று உன்னுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு இன்றைய பொழுதை துவங்கும் பொழுது உனக்கு நான் வைத்திருக்கின்ற இன்றையக்கான வரங்களை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். என்னுடைய வார்த்தைகளை கேட்டு என்னுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு ஒளிமயமான வாழ்க்கையை தொடங்க புத்துணர்ச்சியோடு தயாராக இரு. நீ சற்றும் எதிர்பாராத நல்ல செய்தி உன்னை வந்து சேரப்போகிறது. அம்மா கொடுப்பதையும் அம்மா சொல்வதையும் என்னுடைய ஆசீர்வாதத்தோடு மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள்வாய் அல்லவா? உன்னை வாட்டி வதைத்த கர்ம வினைகளும் கடன் தொல்லைகளும் நீ விரும்பிய வேலை என்ற எல்லாமே உனக்கு நிச்சயமாக கிடைக்கச் செய்வேன். இது நான் உனக்கு கொடுக்கின்ற சத்திய வாக்கு. நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் உன் மனதில் மகிழ்ச்சியான எண்ணங்களை விதைகளாக போடு. இன்று உனக்காக நான் இருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த நல்ல விடியல் எப்பொழுதும் கிடைக்கும் என்று காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த நல்ல விடியல் இன்றுதான் விடிந்து இருக்கிறது என்று முழுமையாக நம்பிக்கொண்டு உன் மனதிற்குள் நீயே சொல்லிக்கொண்டு நீ சந்தோஷமாக துவங்கு செல்லமே. நீ சில சமயங்களில் சிந்திக்கின்ற யோசிக்கின்று பார்க்கும் பொழுது என் மனம் கலங்குகிறது. வீணாக நீ எந்த விஷயத்தை நினைத்து பயந்து கொண்டே இருக்கிறாய். சில சமயங்களில் நீ சறுக்கல்களையும் தோல்விகளையும் சந்தித்ததை நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஆனால் அதற்கு காரணமாக உன்னுடைய ஒரு சில குணங்களும் உன்மேல் சிறு சிறு தவறுகள் இருந்தது. ஆனால் அதை சரி செய்து உன்னை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் இத்தனை நாட்கள் எனக்கு தாமதமாகிவிட்டது. இனிமேலும் நீ கேட்டதை கொடுக்காமல் இருக்க மாட்டேன். எல்லாமே சரியாகிவிடும்.
நீ செய்யும் செயலில் கொஞ்சம் கவனமாக இரு. உன்னை யாராலுமே ஜெயிக்க முடியாது என்று நினைத்து தைரியமாக இருந்தாலே போதும். உனக்கான அத்தனையும் அம்மா உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன்னுடைய எதிர்காலத்தை உன் விருப்பப்படியே அமைத்து கொடுப்பதற்காகவே உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். நீ எந்த அளவிற்கு இப்பொழுது கஷ்டத்தை அனுபவிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நீ கவலைப்படாதே, எல்லாவற்றையும் அம்மா நான் பார்த்து கொள்கின்றேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?